ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம மாடி தோட்டத்தில் கொடி காய்கறியாக நம்ம பீக்கங்காயை பயிரிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு. அதுக்கு தரமான மண் கலவையும் நம்ம வீட்டில் இருக்க இலைகளையும் தழைகளையும் வச்சு, வீட்டில் வீணாக தூக்கி போடுற, மாடி தோட்டத்தில் வீணாக தூக்கி போடுற களை செடிகளை வச்சு எப்படி ஒரு உரம் ரெடி பண்ணி ஒரு ரூபா கூட செலவில்லாமல் இந்த மாடி தோட்டத்தில் இந்த மண் கலவையை எப்படி ரெடி பண்ணுறோங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்க காய்ந்த இலைகள், சருகுகள், பழைய மண்ணை எப்படி வளமாக்குறது, வீட்டிலேருந்து வேணான்னு தூக்கி போடுற முட்டை ஓடுகளையும் சாம்பலையும் எப்படி பயன்படுத்தி மண்ணை எப்படி வளமாக்குறது, அதே மாதிரி முக்கியமான விஷயம் விதை தேர்வு. அந்த விதை எப்படி நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம வீடியோ தொகுப்பாக எடுத்திருக்கோம். இருக்கிறத வச்சு தரமான மண்கலவை எப்படி தயார் பண்ணுறது, விதைகளை எப்படி கலர் கரெக்டாக தேர்வு செய்கிறது அப்படிங்கிற ஒரு வீடியோ தொகுப்பு வந்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஏ டு ஜெட் எல்லாமே கிளியராக அதில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் Dhanu garden அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்கள்.